வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த வாரத்திலேருந்து தொடர்ச்சியாக மூட்டு வலி அல்லது வாத நோய்கள், சாதாரணமாக தற்காலத்தில் எல்லோரும் ஒரு பெண்கள் என்றால் மாதவிடாய் நின்ற பின்பு, ஆண்களுக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் இந்த எலும்பு பிரச்சனை அல்லது மூட்டுகளில் நீட்ட அசைவு பிரச்சனை இது தா தாராளமாக சாதாரணமாக ஏற்படக்கூடிய ஒரு விடயம். தட் முன்னோர்கள் வந்து ஒரு எழுபது வயதுக்கு பின்பு அவைக்கு ஒரு டீஜெனரேட்டிவ் ப்ரோசஸ், அதாவது முதிர்வு நோக்கி போகும்போது தான் ஏற்படுகின்றது. தற்காலத்தில் ஒரு நடுத்தர வயசை தாண்டிய உடனே இந்த மூட்டு வியாதி அல்லது வாத நோய்கள் இப்படியான தாக்கத்துக்கு எங்கள் மக்கள் இலகுவாக ஆளாகின்றார்கள். இதற்கு ஒரு காரணம் எங்களுடைய தொற்றா நோய்கள் என்ற தாக்கம், உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய உடல் தொழிலியல் செயற்பாடுகள் போன்ற எங்களுடைய வாழ்வியல் முறை, உணவு பழப்ப பழக்க வழக்கங்கள் தான் பெரும்பாலும் இந்த நோயை தூண்டக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் எங்களுடைய உணவு முறை மூலம் அல்லது பழக்க வழக்கங்கள் மூலம் அல்லது இந்த மூலிகை பாவனை மூலம் எவ்வாறு இந்த மூட்டு வியாதி அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம் என்று பார்ப்போம். முக்கியமாக இந்த எலும்பு சம்பந்தப்பட்டதுக்கு நீங்கள் முக்கியமாக சாப்பிட வேண்டிய மூலிகை பிரண்டை. பிரண்டையை பார்த்தீங்கன்னா பிரண்டை மூலிகை எலும்பு போலவே இருக்கும். அதனுடைய ஆங்கில பேரும் போன் செட்டர். அப்போ எங்களுக்கு பிரண்டையை வந்து கறி சமைச்சு சாப்பிடலாம்னு நிறைய பேருக்கு தெரியாது. அது நன்றாக முற்றாத பிரண்டை தண்டுகளை எடுத்து அந்த நாலு விளிம்புகளையும் சீவி அந்த பிரண்டையில் நீங்கள் சாதாரணமாக வைக்கிற மாதிரி குழம்பு வச்சோ எப்படியோ எடுக்கலாம். பழப்புளி சேர்க்கக்கூடாது. எங்களுடைய மருத்துவத்தின் படி பழப்புளி, உப்பு இயலுமான அளவு தவிர்க்க வேண்டும். உப்பை வறுத்து பயன்படுத்தலாம். அதுவும் இயங்க மிலையில் போட்டு வறுத்தா உப்பில் சோடியம் அயன் கன்சன்ட்ரேஷன் செறிவு குறையும். அதால் அது உயர் குருதி அமுக்கம் போன்றவற்றை ஏற்படுத்தும் தன்மையும் குறைவாக இருக்கும். ஆகவே இந்த பிரண்டை ஒரு முக்கியமான மூலிகை. மற்ற உணவில் நீங்கள் அதிக அளவில் சேர்க்க வேண்டியதில் வெள்ளைப்பூடும் வெந்தயமும் முக்கியமான உண்டு. வெள்ளைப்பூடு வெந்தயத்துக்கு இந்த வாய்வுத்தன்மையை நீக்கிற தன்மை கூட இருக்கின்றது. அவை உணவுகளில் நிறைய அளவு வெள்ளைப்பூடு வெந்தயத்தை கூடுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பழப்புளியை தவிர்த்து கொள்ள வேண்டும். வாய்வை ஏற்படுத்தக்கூடிய வாய்வு என்றும் போது அதில் இருக்கிற வாயு பஞ்சபூதம் உங்களுடைய உயிர்த்தாதாகிய வாதத்தை கூட்டக்கூடியதாக இருக்கும். அது அது தன்னிலையிலிருந்து வேற்று நிலை விருத்தியை அடையக்கூடியதாக இருந்தால் அந்த உழவு குத்துக்கள் வேதனைகளை அதிகரிக்கிற தன்மை ஏற்படும். அதனால் இந்த வாய்வான அதால் நாங்கள் பருப்பில் துவரம் பருப்பு தான் எங்களுடைய மருத்துவத்தில் நாங்கள் கூடுதலாக மக் அவர்களுடைய உணவில் சேர்க்க சொல்லி பரிந்துரை செய்வோம். அவை நீங்கள் துவரம் பருப்பு கூடுதல் பயன்படுத்தலாம். மற்ற பருப்பை விட துவரம் பருப்பை கூட பயன்படுத்துங்க. கீரை வகையில் முளைக்கீரை நாங்கள் அநேகமாக இந்த மூட்டு வியாதிகள் அல்லது வாத நோய் இருப்பவர்களுக்கு நாங்கள் முளைக்கீரை சொல்வதில்லை. முளைக்கீரையில் வாய்வுத்தன்மை அதிகளவில் இருக்கும். முளைக்கீரையை தவிர்த்து அதற்கு பதிலாக அரைக்கீரை. அரைக்கீரையில் வந்து வாய்வுத்தன்மை இல்லை, அதில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிறது, உணவகத்துக்கும் சிறந்தது. அரைக்கீரையை நீங்கள் கூடுதலாக பயன்படுத்தலாம். கால உணவில் வந்து சில இலைக்கஞ்சிகள் காய்ச்சும் போது முடக்கறுத்தான் மூலிகை அதிൻ്റെ சாறு எடுத்து அதை நீங்கள் இலைக்கஞ்சியாக காய்ச்சி எடுக்கலாம். பேரிலேயே இருக்கும் முடக்கறுத்தான். இந்த வாத நோய்கள் அல்லது நீட்டம் முடக்க முடியாத தன்மைகளை நீக்கக்கூடியதாக இருக்கும். அவை அந்த முடக்கறுத்தானை போட்டு இலைக்கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். அல்லது நீங்கள் ரசம் வைக்கும்போது பழப்புளியை நீக்கி மற்ற எல்லாம் நீங்கள் சேர்க்கலாம். கொத்தமல்லி, நச்சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு இவற்றோட இந்த முட ரக்கும் போது ரசத்தை கொதிக்க பண்ணி ரக்கும் போது ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடத்துக்கு முன்பாக இந்த முடக்கரத்தான் இலைகளை எடுத்து கழுவி அந்த ரசத்தில் போட்டு வடிச்செடுக்கும் போதும் இந்த வாத நோய் அல்லது மூட்டு வியாதிகளை நீக்கக்கூடியதாக இருக்கும். அவை உணவுக்கூறுகளில் இன்னொரு கீரை வகை இருக்குது, வாத நிவாரணி அல்லது வாத நாராயணன் கீரை. இந்த கீரையை நீங்கள் துவையல் அல்லது பச்சடியாக செய்தும் சாப்பிடலாம். அல்லது கூடுதலாக என்ன செய்யணுமெண்டா சிவத்த பச்சரிசியை நனைய விட்டு அதோடு இந்த வாத நிவாரணி இலைகளை போட்டு அதை அதையும் போட்டு திரித்து அரித்து அதில் பிட்டவிச்சு அதில் களி கிண்டிச்சு அந்த களியை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் பயன்படுத்தணும், வேறு ஒரு எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. மற்ற மிச்சம் அந்த களி மாதிரி இருக்கிறத நீங்கள் அந்த மூ வலி உள்ள இடம் இல்லை வீக்கம், மூட்டுக்களில் வீக்கம், நோய் இருக்கிற இடத்துல பத்து மாதிரி போல்டிஸ் மாதிரி ஒரு பருத்தி துணியில் போட்டு ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலம் அப்படியே கட்டி வை விட வேணும். அப்படி சாதாரணமாக வீட்டில் இருக்கிற மூலிகைகளை கொண்டு எங்களுடைய ஏன்னா வலி நிவாரணி மாத்திரைகளை எடுக்கும் போது எங்களுக்கு பக்க விளைவுகள் கூடுமே ஒழிய அந்த நோய் அந்த நேரம்தான் எங்களுக்கு வலியை குறைக்கும். மீண்டும் அந்த உள்ளுக்கு அதுக்குரிய காரணம் இருக்கும் மட்டும் அந்த நோய் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் முற்றிலுமாக வலி நிவாரணி மாத்திரைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும்.